ஹலோ எவ்ரிவன், மீகா 5ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, எப்ராத்தா எனப்பட்ட பெத்லகேமே, நீ யூதாவிலுள்ள ஆயிரங்களுக்குள்ளே சிறியதாக இருந்தாலும் இஸ்ரவேலை ஆளப்போகிறவர் உன்னிடத்திலிருந்து புறப்பட்டு என்னிடத்திற்கு வருவார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு வாக்குரைக்கப்பட்ட மேசியா. மனுக்குலம் பாவம் செய்து கடவுளின் மகிமையை இழந்த போது அந்த மகிமையையும் மேன்மையையும் திரும்ப பெற்று தரும்படியாக பிதாவாகிய கடவுள் மேசியாவை வாக்கு பண்ணினார். கடவுள் வாக்களித்தபடியே மேசியாவான இயேசுவை அனுப்பினார். இயேசுவின் அற்புத கன்னி பிறப்பு, விண்ணில் தோன்றிய அதிசய நட்சத்திரம், அவர் செய்த அற்புத அடையாளங்கள், இவையெல்லாம் அவரை வாக்களிக்கப்பட்ட மேசியாவாக தெளிவுபடுத்தினாலும் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. சிலுவையில் அறைந்து அடக்கம் செய்தார்கள். இயேசுவின் உயிர்த்தெழுதலே அவர் வாக்களிக்கப்பட்ட மேசியா என்பதை உறுதி செய்தது. 4000 ஆண்டுகளுக்கு முன்பே மேசியா வருவார் என்றும் அவர் சாத்தானையும் பாவத்தையும் அழிப்பார் என்றும் உலகத்தை மீட்கிறவர் வருவார் என்றும் பழைய ஏற்பாட்டிலே கூறப்பட்டிருக்கிறது. அப்படியே இயேசு 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக பெத்லகேமிலே நமக்காக பாலனாக பிறந்தார். ஏசாயா 53ஆம் அதிகாரத்திலே இயேசுவை குறித்தும் அவருடைய பாடு மரணத்தை குறித்தும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் நம்முடைய பாடுகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய துக்கங்களை சுமந்தார் என்றும், நம்முடைய மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. இயேசு நமக்காக இந்த உலகத்திலே வந்தார், நமக்காக வாழ்ந்தார், நமக்காக மரித்தார், நமக்காக பரமேறினார், நமக்காக திரும்பவும் வரப்போகிறார். அந்த இயேசுவை சந்திக்க நீங்கள் ஆயத்தமா?